Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை காட்டுவதுதான் உங்கள் பொறுப்பு. ஆதார வசனம் யோசுவா மூணு ஏழு. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலில் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். கர்த்தருக்குள் நிலைத்திருப்பவர்களே, ஆண்டவர் ஒரு வேலை கையில் எடுத்தார். என்ன வேலை? யோசுவாவை மேன்மைப்படுத்தணும். ரகசியமாக வீட்டுக்குள்ளே வச்சு ஆசீர்வதிப்பதல்ல, எல்லாரும் பார்க்கணும். அவன் மேன்மை அடைந்து கொண்டு வரும் மேன்மைக்கு அவனுக்கு சம்மந்தமே கிடையாது. நான் மேன்மைப்படுத்துவேன், இது எல்லாரும் பாருங்க. அது எப்படி? மோசே கூட இருந்தது போல். அதுதான் என்னுடைய. அப்படி உங்களை மேன்மைப்படுத்துவார். அதற்குத்தான் இந்த செய்தியை கேட்க வைக்கிறார். கர்த்தரின் பெரிய விருப்பம், எதிர்பார்ப்பு, அவர் நம்முடைய இருக்கிறார் என்பதை முதலில் நாம் உணர வேண்டும், அனுபவிக்க வேண்டும், இதை மற்றவர்கள் காண வேண்டும். இதை நாம் செய்துதாங்க ஆக வேண்டும். கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் அவரை தேடுகிறேன், அவர் என்னோடு பேசுகிறார். அப்படின்னா என்ன இப்படி இருக்கிற, ஒன்னையுமே காணோம், ஒரு முன்னேற்றத்தை காணோம். இது மக்கள் எனக்குள்ளே இருக்கிறார், எனக்குள்ளே மாற்றி கொண்டிருக்கிறார். நிறைவேறும். காலம் வந்த உடனே டான் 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 எல்லாம் நிறைவேறும். அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாம் திறக்கப்படும், தானாக திறக்கப்படும். வெண்கல கதவுகளை உடைப்பார், இரும்பு தாழ்பாக்களை முறிப்பார், அந்தகாரத்திற்குள்ள பொக்கிஷங்களை எடுத்து என்னிடத்தில் கொடுப்பார். அதை நான் தொடவே முடியாது, கிட்டவே போக முடியாதான கொடுப்பார். ஒளிப்பிட பொக்கிஷத்தை கொடுப்பார். சொல்லுங்கள். அது எப்படி காட்டுவது? பயப்படாமல் இருப்பது, கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்பதை காட்டுவது, தைரியமாக இருப்பது, சோர்ந்து போகாமல் இருப்பது, அவர் தேடுவதில் ஒரு நாளும் குறையக்கூடாது, திடமனதாக இருப்பது, குடும்பத்தை நடத்துவது, பிரச்சனைகள் மேல் பிரச்சனை, பிரச்சனைகள் மேல் பிரச்சனை, தீராத பிரச்சனைகள், இது இன்று போகுமா? இல்லை, அப்படியே இருக்கிறது, இருக்கட்டும். இந்த சமயத்தில் நீங்கள் காட்டக்கூடிய அந்த விசுவாசம் தான் கர்த்தர் உங்களோடு இருப்பார் என்பதை நீங்கள் யாவரும் காண காட்ட வேண்டும். அதை விரும்புகிறாருங்க, அதை அவர் மகிழ்கிறாருங்க. அப்பத்தான் உங்களை பார்த்து இது என் பிள்ளை, என் சுதந்திரம் என்கிறாருங்க. ஒரு குடும்பத்தில் கஷ்டம் வந்து விட்டது, வேண்டாத காரியங்கள் இந்த குடும்பத்துக்குள் நுழைந்து விட்டது என்பதற்காக அந்த பிள்ளைகள் தாய் தகப்பனை விட்டுட்டு ஓடுமா? யோசித்து பாருங்கள். அப்படித்தான் அந்த சமயத்தில் தான் பிள்ளைகள் தைரியமாக அந்த பெற்றோருடன் இருப்பார்கள். நாங்கள் இருக்கிறோம், பார்த்துக்கலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த பெற்றோர்களுக்கு எவ்வளவு சந்தோஷம், யோசித்து பார்.
அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், நம்மளை பார்த்து நாம் இப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம், இருக்க வேண்டும் என்பதை பார்த்து இவர்கள் என் சுதந்திரம். ரட்சிக்கப்பட்ட எல்லாரையும் பார்த்து அவர் சொல்வதில்லை. இப்படி தைரியமாக நின்ற என் தகப்பன் என்னோடு இருக்கிறார் என்பதை நம்ம அறிக்கை மூலமாக, செயல் மூலமாக தைரியத்தை காட்டுகிறோம் அல்லவா? நம்மளை பார்த்தான் சொல்கிறார், சுதந்திரம் என் பலன், என் மகிமை, என் ஜனம். கேட்டீர்களா? என் மக்கள் என்றார். இதை அவர் சொல்வதற்கு வெட்கப்படுவதே இல்லை. தாவீது இது உணர்ந்தவன் தான், கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. ரட்சிக்கப்பட்ட எல்லாருக்கும் இது கிடையாதுங்க. தெரிந்து கொள்ளுதல், இப்படித்தான் என் வாழ்க்கை, என்ன நடந்தால் இதுதான் என் வாழ்க்கை என்று நம்முடைய தெரிந்து கொள்கிறோம் அல்லவா? பாக்கியம் உள்ளவர்கள் என்று ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சங்கீதம் முப்பத்தி மூணு பன்னெண்டு. யோசுவா மூணில் மேற்கண்ட வசனத்தில் கர்த்தர் யோசுவா கூட பேசுகிறார். மோசே இறந்து விட்டான், இனி அவன் தலைமை இல்லை. மோசே பல பல அற்புதங்கள் தேவ வழி நடத்துவதன்படி செய்தவன். இவைகளை கண்ணார கண்டவர்கள் இஸ்ரவேல் மக்கள். ஆனாலும் முறுமுறுத்தார்கள், மோசேக்கு எதிர்த்து நின்றார்கள், முரட்டாட்டம் பண்ணினார்கள். இப்போது ஆசாரிப்பு கூடாரத்தில் நின்றவன் தான் விட்டு விலகாதவன் தான் யோசுவா. வேற ஒரு தகுதி அவனுக்கு இல்லை. ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்தான், விட்டு விலகாமல் இருந்தான், மோசேக்கு உதவியாக இருந்தான். மோசேக்கையே இப்படி எதிர்த்தவர்கள் இந்த யோசுவாவுக்கு கீழ்ப்படிவார்களா? அவனும் நினைத்திருப்பான், நாமும் நினைக்கிறோம். இது எல்லாருக்கும் வரக்கூடிய டவுட். தலைமை ஏற்கும் முன்னமே, யோசுவா தலைமை ஏற்கும் முன்னமே தேவன் மோசேயை யோசுவா மேல் கை வைத்து அவன் மேல் இருந்த மகிமையை கொஞ்சம் கொடு என்றார். மோசே அபிஷேகம் பண்ணி நான் யோசுவாவை. ஆனாலும் மோசே செய்தது போல அதிசயங்கள் இவன் ஏதும் செய்யவில்லை. ஆகிலும் யோசுவாவினால் அனுப்பப்பட்ட தே வேவுகாரர்கள் ரெண்டு பேரை வேவுகாரர்களை அனுப்புகிறான் யோசுவா. எரிகோ பட்டணத்தை போய் பார்த்து இங்கே என்ன பேசிக்கொள்கிறார் என்று கேட்டுவிட்டு வாங்கள் என்று அவர்கள் வந்து சொல்கிறார்கள். அவர்கள் சொன்ன செய்தியை அந்த ரெண்டு வேவுகாரர்கள் யோசுவாவிடம் சொல்கிறார்கள். என்ன சொன்னார்கள்? கர்த்தர் தேசத்தை எல்லாம் நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார், தேசத்தின் குடிகள் எல்லாம் நமக்கு முன்பாக சோர்ந்து போனார்கள் என்று அவருடைய சொன்னார்கள். இதுதாங்க நிலைமை. எரிகோ பட்டணத்தை எல்லாம் சோர்ந்து போய்விட்டார்கள், நம்மை கண்டு பயந்து கொண்டிருக்கிறார்கள், நம்மை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறார்கள். யோசுவா ரெண்டு இருபத்தி நாலு. அதாவது எரிகோ பட்டணத்தை பற்றிய காரியம் சொல்லப்படுகிறது யோசுவாவிடம். அவர் இன்னும் யோர்தானை கடக்கவில்லை. யோர்தானை கடந்தால் மட்டுமே எரிகோ இவர்களுக்கு வசமாகும்.
ஒரு பிரச்சனையில் முக்கியமானது எழும்பினால்தான் அடுத்தது நமக்கு கைவசமாகும். நம்ம தாண்டி கொண்டு போக முடியாது. ஏற்கனவே கர்த்தர் யோசுவாவிற்கு வாக்கு கொடுத்திருந்தார். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்து எட்டு ஒம்பது வாசித்துப்பார். மோசே கூட இருந்து பார், இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன், உனக்கு முன்பாக போவேன், நீ பலப்படு திடப்படு கொடுத்திருக்கிறார். இதை உறுதிப்படுத்த கர்த்தர் செய்தது என்ன? யோர்தானுக்கு இப்புறத்திலே, அதாவது இன்னும் யோர்தானை கடந்து போகவில்லை, எமோரிய ராஜாவிடமிருந்து கைப்பற்ற தேசங்களை ரூபன், காத்து, மனேசேயின் பாதி கோத்திரத்துக்கு பங்கிட்டு கொடுத்திருந்தார். இவர்கள் இனி யோர்தானை கடந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆகிலும் யோசுவாவை பலப்படுத்துவதற்கு கர்த்தர் செய்தது. இந்த ரெண்டரை கோத்திரங்களும் யோசுவாவை பார்த்து சொல்கிறார்கள், நாங்கள் தொடர்ந்து வருவோம், இஸ்ரவேல் மக்களுக்கு உதவி செய்வோம், அவர்களெல்லாம் தேசத்தை பங்கிட்டு நிலைப்படுத்தின பின்பு நாங்கள் திரும்புகிறோம் என்று. அது யோசுவாவுக்கு பலனை கொடுத்தது, திடத்தை கொடுத்தது. இதுதாங்க முதல் மேன்மை. நம்மளுக்கு ஒரு பலன் வேணும், திடன் வேணும். அது நம்ம சொந்த மக்களை கொண்டு கொடுக்க வைக்கிறார். யார் பிரிந்து போய்விடுவார்களோ என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் அல்லவா, அவர்களை கொண்டே சொல்ல வைக்கிறார். யார் நமக்கு எதிர்த்து இருப்பார்கள், உதவியே தேவையில்லை போ என்று சொல்வார்கள் நினைக்கிறீர்கள் அல்லவா, அவர்களை கொண்டே செய்ய வைப்பார். இது கர்த்தரின் செயல். இதுதான் மேன்மை உங்களுக்கு கிடைக்கும். யோசுவா ஒன்னாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை வாசித்து பாருங்கள். யோசுவா பலன் கொண்டார். கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இதுக்கு அடையாளம் இதுதான். நீங்களும் எத்தனையோ வாக்கு பெற்றிருக்கிறீர்கள், வாக்கு மேல் உங்களுக்கு நம்பிக்கை உண்டு. ஆகிலும் நாம் மனிதர்கள் தானே, கண்கள் காண ஏதாவது நடந்தால், ஏதாவது ஒரு அடையாளம் கிடைத்தால், ஏதாவது ஒரு அறிகுறி கிடைத்தால் நாம் உற்சாகம் அடைவோம். இது கர்த்தருக்கு தெரியும், புரியும். எல்லா நேரத்திலும் செய்யாவிட்டாலும் ஒரு சில சமயத்தில் நமக்கு செய்கிறார், உங்களை பலப்படுத்துவதற்கு, உற்சாகப்படுத்துவதற்கு. என்னென்ன நீங்கள் கேள்விப்பட்டால் திடன் ஆவீர்களோ அதை கேட்க வைக்கிறார். இந்த வாரம் கேட்பீர்கள், இந்த மாதம் உங்களை கேட்க வைப்பார். மோசே செங்கடலை பிளந்தது போல யோசுவா யோர்தானை கடந்த மக்களை கூட்டிக் கொண்டு போகிறார். ஆலோசனை கொடுத்தார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். யோசுவா ஆறாம் அதிகாரம் அப்படியே செய்தார். யோசுவா சொன்னான், கடக்குவதற்கு முன்பாக இன்று மூணு நாளைக்குள்ளே இந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று அதிபதியிடம் சொல்லி, இதை போய் நீ ஜனங்களுக்கெல்லாம் சொல்லு என்றார். யோசுவா ஒன்று பதினொன்று. கர்த்தர் இந்த நாட்களை குறிக்கவில்லை. இன்னும் மூணு நாளுக்குள்ளே போவீர்கள் என்று கர்த்தர் சொல்லவில்லை, யோசுவாவே சொல்லுகிறார். அதை நிறைவேற்றி காட்டினார். ஏசாயா நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் சொல்கிறது, நான் என் ஊழியக்காரன் வார்த்தையை நிலைப்படுத்தி என் ஸ்தானாதிபதி ஆலோசனை நிறைவேற்றுவேன் என்று. அவன் சொன்ன வார்த்தையை நிலைப்படுத்தினார்.
இது யோசுவாவுக்கு யாருடைய கண்களில் காண காட்டின மேன்மை. அப்படி உங்களுக்கு செய்வார். நீங்களும் ஊழியக்காரர்கள் தான். கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்பட்டு நடக்கிறவர்கள் அத்தனை பேர் ஊழியக்காரர்கள். ரட்சிக்கப்பட்டு அவர் மேல் விசுவாசம் வைத்து நடக்கிறவர்கள் அத்தனை பேர் ஊழியக்காரர்கள். உங்களுக்கு ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், இப்படி நடத்தப்பா என்று நீங்கள் நடத்த அவருடைய பயத்தோடு நடத்துகிறீர்கள், ஊழியக்காரர். அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறீர்கள், ஊழியக்காரர்கள். உங்களுடைய சொன்ன வார்த்தை, நீங்கள் வாய்விட்டு சொன்ன வார்த்தையை இத்தனை நாளுக்குள்ளே நான் தருகிறேன், இத்தனை நாளுக்குள்ளே நான் செய்கிறேன் என்று வாய்விட்டு சொல்லிவிட்டீர்கள். ஐயோ, நான் ஏன் இப்படி சொன்னேன் என்று யோசிக்கிறீர்கள். கர்த்தர் அப்படியே நிறைவேற்றுவார். பயப்படாதீர்கள். அப்படியே உங்களுக்கு செய்வார். நீங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவார். ஆனால் எதிரி உங்களை குறித்த நாளை, உங்களுக்கு குறித்த நாளை வார்த்தையை அபத்தமாக்குவார். இதுதான் உங்களை மேன்மைப்படுத்துவது. யேசபேல் சொன்னால், ஆகாபுடைய மனைவி எலியாவை பார்த்து, நாளைக்கு இந்நேரம் உன்னுடைய பிராணனை வாங்குவேன். ஏன்னா அவன் நானூற்றி ஐம்பது பாகால் தீர்க்கதரிசியை கொன்று விட்டான். நடந்துதா? அவள் பிராணன் தான் போச்சு. அப்படி நீங்க கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவார். உங்களுக்கு என்று எதிரியை கொடுத்த வாக்கை அபத்தமாக்குவார். அதுதான் மேன்மை. யோர்தான் கடந்து வந்து விட்டார்கள். எரிகோ கோட்டையை எப்படி பிடிப்பீர்கள் பார்க்கலாம் என்று கொக்கரித்தான். அதை நீங்கள் வாசித்து பாருங்கள், எப்படி பிடித்தார்கள். சும்மா நடந்து வந்து சுற்றி சுற்றி வந்து பிடித்தார்கள். இதற்கு முன் அற்புதமாக நடத்திருப்பார் என்றால் இதுவரை அற்புதங்கள் செய்து கொண்டே இறுதி வரை செய்வார், கடைசி வரை செய்வார். ஐயோ, நான் இப்போல்லாம் கொஞ்சம் ஆண்டவரை தேடு குறைவு என்று உங்களை பின்னுக்கு இழுக்காதீர்கள். அதை உடனடியாக சரி செய்து கொள்ளலாம். மரணம் வரையும் நான் கூடவே இருப்பேன் என்றவர் கூடவே சும்மா இருப்பவர் அல்ல. உங்களை மற்றவர்கள் கண்களுக்கு முன்பாக வெற்றி அடைய செய்து, எதிலெல்லாம் வெற்றி கிடைக்காது என்று இருக்கிறீர்களோ அதில் வெற்றி அடைய செய்து மேன்மைப்படுத்தி அப்படியே உங்களை நடத்துவார். நீங்கள் நன்றியோடும் அவரை துதி செலுத்தி அவரையே இறுக பற்றி கொண்டிருங்கள். யாருடைய கண்களுக்கு முன்பாக உங்கள் விசுவாசத்தை காட்டுங்கள். அதைத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். அது போதும். மகிமையை காண்பீர்கள். மகிமையின் மேல் மகிமையை அடைவீர்கள். கிடைக்குமா, நடக்குமா, சொல்லிட்டோமே, இந்த சந்தேகம் வரக்கூடாது. எல்லையிலே இருக்கக்கூடாது. இதில் மட்டும் கவனமாகிருங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உங்க வார்த்தைக்கு என்டோர்ஸ்மெண்ட் அவசியம் இல்லை. சொன்னதை சொன்னபடியே செய்து முடிப்பவர் நீர். எங்களுக்கு கிருபை வேண்டும். உங்களிலே நிலைத்திருக்க கிருபை வேண்டும். நீர் எங்கள் எங்களோடு இருக்கிறீர் என்பதை சகலத்தில் காண்பிக்க எங்களுக்கு கிருபை வேண்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு கர்த்தர் என்னிடம் சொன்னதை குறித்து மறுபரிசீலனை அவசியமில்லை, தேவையில்லை. நான் பண்ணின பொருத்தனை, ஒப்பு கொடுத்தது, அர்ப்பணித்தது, செய்வேன் என்று சொன்னதை நினைவில் வைத்து செயல்படுவேன். ஆமேன், அல்லேலூயா.